ரெண்டு விதமாக இருந்திருக்கு. எப்படின்னா, இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா O M R ஷீட்டில் தேதியிலேருந்து அந்த எந்த நாள் எந்த தேதி எல்லாத்தையுமே ஏற்கனவே டைப் பண்ணி பிரிண்ட் அடித்து, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஓஎம்ஆரை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஓஎம்ஆரில் வந்து எல்லா டீட்டெயிலும் இருக்கும். எப்படின்னா நார்மலாக அதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது வந்து மாடல் தான், எக்ஸாக்டாக இப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு டேக்கிங் ஃபார் மாடல் தான் எடுத்து வச்சுருக்கோம். உங்களோட ரோல் நம்பர் அப்படிங்கிறது, உங்களோட நேமு, இதெல்லாம் ஃபுல்லாகவே உங்கள் ஃபோட்டோ, உங்கள் சைனு, உங்களோட கியூஆர் கோடு, எந்த வென்யூ, இதெல்லாமே பிரிண்ட் அடித்து அவங்க கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம் எல்லாம் எல்லாமே அது ப்ராப்பராக அங்கே இருக்கும். கொஷின் பேப்பர் வந்து இது ஏ டைப்பா, பி டைப்பா, சி டைப்பா, டி டைப்பாங்கிறத மட்டும் கொடுத்துட்டு இப்படி O M R sheet இருக்கும். நீங்கள் உடனே நீங்கள் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடுங்கன்னு வச்சுங்களேன். இந்த O M R ஷீட்டுக்கோட இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ப்ராப்ளமேஷன்ஸ் இருக்குது. எப்படின்னா இப்போ நூற்றம்பது கொஷின்ஸ் எழுதணும், இந்த மூணு மணி நேரத்தில் இருக்கணும். இப்போ தமிழ் கட்டாயம் மோடி மார்க்கர் மாற்றுறதுனால இந்த வாட்டி தமிழ் எக்ஸாம் வந்து தனியாக வந்து இதில் சேர்ந்துருது. ஸோ இது இல்லாமல் இந்த பேட்டர்னில் இப்படி வந்து மாறிடும்.